அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான தனதா யட்சினி பணப்பெட்டி. நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது தனதா யட்சினி பணப்பெட்டி, தேக்கு மர பணப்பெட்டி. இந்த பணப்பெட்டியை கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக நாம் அறிமுகப்படுத்தியிருந்தோம். பல பேர் பதிவு பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. கடந்த 4 நாட்களில் பொங்கலை முன்னிட்டு கடந்த 4 நாட்களில் ஒரு 52 பேர் இந்த தனதாயட்சினி பணப்பெட்டி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக நேற்று தை பொங்கல் அன்று நாங்கள் சிறப்பு யாகம் நடத்தினோம் இல்லையா, அந்த யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட இந்த தனதா பணப்பெட்டி பேக்கிங்காக தயார் நிலையில் உள்ளது. அதை தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த தனதா யட்சினி பணப்பெட்டி என்பது தேக்கு மரத்தால் ஆனது. 8க்கு 5 அளவுள்ள இந்த பணப்பெட்டி வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி கொடுக்குறேன். இந்த பணப்பெட்டியோடவே ஒரு 100 ரூபாய் பூஜிக்கப்பட்ட பணமும் சிறிது சந்தனத்தூளும் கொடுப்போம். அந்த சந்தனத்தூளை கொண்டு இந்த பணப்பெட்டியில் தினமும் சந்தன திலகமிடலாம், அல்லது வாரம் ஒரு முறை சந்தன திலகமிட்டு இந்த பணப்பெட்டியில் நீங்கள் அன்றாடம் செலவு செய்யக்கூடிய பணத்தை வச்சு எடுக்கணும். அன்றாடம் பணம் வைக்கிறீங்க, பணம் எடுக்கலாம். நாங்கள் கொடுக்குற அந்த 100 ரூபாயை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது, அது அங்கேயே இருக்கணும். அது வந்து பண ஈர்ப்பை ஏற்படுத்தும். இந்த தனதாயட்சினி பணப்பெட்டி உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சொல்கிறேன். இந்த பணப்பெட்டி வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி பூஜை செஞ்சு தான் கொடுக்குறேன். இந்த பணப்பெட்டி பணவசியத்தை ஏற்படுத்தும். இந்த பணப்பெட்டியை நீங்கள் எங்கனாலும் வச்சுக்கலாம். எங்கனாலும் வச்சுக்கிட்டு அதில் தினமும் பணத்தை போட்டு எடுத்துக்கணும். அப்படி தொடர்ந்து நீங்கள் பணப்புழக்காட்டம் அந்த பணப்பெட்டியில் இருக்கும் பொழுது பண ஈர்ப்பு ஏற்படும் உங்கள் குடும்பத்திற்காக. உங்கள் குடும்பத்திற்காக பிரத்யேகமாக பூஜை செய்து இந்த பணப்பெட்டியை வழங்குகின்றேன். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.